போதைப்பொருள் விழிப்புணர்வு சிலம்ப பேரணி 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் சிலம்பம் சுற்றியவாறு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நாமக்கல்லில் மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவைகள் இயக்கம் மற்றும் மகளிர் சட்ட உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்தினர் இணைந்து போதைப்பொருள் விழிப்புணர்வு சிலம்ப பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை நாமக்கல் உதவி காவல் ஆய்வாளர் குணசேகரன் தொடங்கி வைத்தார். மோகனூர் சாலையில் உள்ள பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகே தொடங்கிய பேரணி பரமத்தி சாலை, கோட்டை சாலை, சேலம் பிரதான சாலை, கடைவீதி வழியாக பழைய பேருந்து நிலையம் வழியாக உழவர் சந்தை அருகே உள்ள காந்தி சிலை அருகே பேரணியானது நிறைவு பெற்றது. இந்த பேரணியில் சிலம்ப பயிற்சி பெற்ற 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு சிலம்பம் சுற்றியவாறு பொதுமக்களுக்கு போதைப்பொருள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் போதைப்பொருள் தடுப்பு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் பாரதமாதா சிலம்ப பயிற்சியாளர் கார்த்திக் உள்ளிட்ட சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.